ரோகிணியெல்லாம் இந்த ஜென்மத்தில் திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணி இந்த ஜென்மத்தில் திருந்துறதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஸோ இன்றைக்கி எபிசோடில் ஆரம்பத்தில் நம்ம மனோஜை தான் காட்டுறாங்க. மனோஜ் வந்து அவர் கடையில் உட்காந்து ஆழ்ந்த ஒரு யோசனையில் இருக்கார். நித்திரைன்னு சொல்ல முடியாது, யோசனை என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து நம்ம மனோஜ் பேரில் வந்து நம்ம ரோகிணி வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து உங்கள் பேரில் வந்து பூஜை பண்ணியிருக்கிறாங்க, பரிகாரம் பண்ணியிருக்காங்க, ஸோ நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ரோகிணி வேண்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பிரசாதத்தை கொடுத்துட்டு போகிறாரு. ஸோ அவர் ஒரு பக்கம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஸ்டாஃப் 2 பேர் வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரோகிணி மேம் வந்து ஹேண்ட்பில் ரெடி பண்ண சொன்னாங்க, ரெடி பண்ணி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ண சொன்னாங்க. நாங்களும் எல்லா இடத்துலையும் அந்த நோட்டீஸை கொடுத்துட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸு, இந்த சம்மருக்கு ஏசி நிறையா விற்பனை ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேடம் சூப்பர் சார், ஐடியா செம்மையாக கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ரோகிணியோட புகழை பாடுறாங்க. ரோகிணி என்ன ஒரு விஷயத்த நினச்சி இதை பண்ணாங்களோ அந்த விஷயம் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ரோகிணி மேலே மனோஜுக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் வரணும் அப்படின்னு தான் அவங்க ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதுக்காக தான் ரோகிணி இப்படி ஒரு திட்டம் போட்டு எப்படிரா மனோஜை நம்ம பக்கம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரோகிணி இல்லை அப்படின்னா இங்கே எதுவுமே அசையாது ஆடாது அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு வரணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. இப்போ மனோஜ்க்கு வந்து தோண ஆரம்பிச்சிருச்சு, ஒருவேளை ரோகிணி வந்து நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறாளோ, நம்ம தான் ரோகிணியை சரியாக புரிஞ்சுக்கிடலையோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கில்ட்டியான ஃபீலிங்கை நம்ம ரோகிணி மனோஜுக்கு கொடுக்குறாங்க. மனோஜ்க்கு கொஞ்சம் யோசிக்கிறாரு, என்னடா இது நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஃபீல் பண்ணுறாரு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நம்ம வித்யாவுக்கு கால் பண்ணி அவங்க பேசுகிறாங்க. என்ன வித்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி ரோகிணி கேட்க, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நம்ம வித்யா கேட்குறாங்க. இல்லை எங்கள் மாமியா வந்து இந்த மாதிரி கடைக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, கடைக்கு போக வேணாம்னு சொன்னாங்க, பார்லருக்கு போகலாம் இல்லையா, நீ ஏன் பார்லருக்கு போகல அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை அங்கேயும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக மொத்தம் லாக்டவுனில் இருக்கிற மாதிரி இருக்க, உன்னை எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உன் மாமியார் சொல்லிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஸோ ரெண்டு பேரும் அவங்களோட ஃபீலிங்கை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அப்போ ரோகிணி தனக்கு நடக்கப்பட்ட அநீதி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அது அநீதி, அவங்க என்னதான் தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அது தப்பாகவே தெரியாது. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பேரில் குற்றச்சாட்டை அடுக்கிட்டு போகிறாங்க. அப்பையும் வித்யா அப்பப்போ சொல்லி காமிச்சிடுறாங்க, நீ பண்ணதானே அவங்க நடந்தது அப்படின்ற மாதிரி அப்பப்போ சொல்லி காமிச்சாலும் அப்பப்போ நம்ம ரோகிணி தப்பிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பார்க்கலாம் இவங்க எப்போ மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது டோரை நாக் பண்ணுறாரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் வித்யாவை பார்க்க வந்திருக்காரு. ஏற்கனவே லாஸ்ட் எபிசோடில் பார்த்துருப்பீங்க, முத்துட்ட பேசிட்டு நான் போய் என்னோட காதலிக்கிட்ட காதலை சொல்ல போகிறேன் அப்படின்னு கிளம்புனவர் இன்னைக்கு தான் வந்து சேர்ந்திருக்காரு வித்யாவை பார்க்கறதுக்காக. அப்போ வித்யா ரோகிணி கிட்ட, ரோகிணி யாரோ வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், நான் யாருன்னு போய் பார்க்குறேன், அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு கதவை திறந்தா நம்ம முருகன். இவருக்கு வந்து ரொம்ப ஷாக்கு, என்னங்க இந்நேரம் வந்திருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, எங்க என்னங்க இப்படி கேட்டீங்க, நான் டெய்லி வந்து எப்பயும் குட் மார்னிங் சொல்லிட்டு போவேன் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் சரிங்க, எனக்கு என்ன பார்சல் கைமா வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, எங்க உள்ளே கூப்பிட மாட்டீங்களா, எவ்வளோ நாள் தான் குடுகுடுப்புக்கார மாதிரி வந்து வாசல்ல நின்றுக்கிட்டே போக, நீங்கள் இப்போ உள்ளே கூப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க.
அப்போது கேட்குறாங்க வித்யா, என்னங்க கையில் கேக் பேக்கோட வந்திருக்கீங்க, என்ன விசேஷம் அப்படின்ற மாதிரி கேட்க, உங்கள் ஃப்ரெண்டு யாராவது பேக்கரி ஆரம்பிச்சிருக்காங்களா, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லணுமா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, ஐயோ அப்போல்லாம் கிடையாதுங்க, இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். அப்படியா, இன்னைக்கு என்ன நாள் அப்படின்ற மாதிரி வித்யா கேட்க, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் அப்படின்ற மாதிரி முருகன் சொல்ல, அப்படியா கங்க்ராச்சுலேஷன் கை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அவருக்கு மனசுக்குள்ளே பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வித்யாவோட கையை பிடிக்கவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கையெல்லாம் துடைக்கிறாரு, ரொம்ப அழகாக சீன் போடுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்து வித்யாவுக்கு இவன் என்னடா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி தோணாலும் அதெல்லாம் கொஞ்சம் வெகுளிமித்தனமாக தெரியுது அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது. சரிங்க இப்போ கேக்கு எதுக்காக இங்கே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இருங்க கேக்கை முதல்ல நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம் கேக்கில் தான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி முருகன் சொல்லிட்டு அந்த கேக்கை ஓப்பன் பண்ண சொல்கிறாரு. அதில் I love you வித்யா அப்படின்னு சொல்லி எழுதிருக்குது. என்னங்க என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க கேக்கில் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க உங்ககிட்ட வந்து நேரில் எப்படி சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியல, எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது, ஆனால் எனக்கு இன்னும் ரிசல்ட் தெரியாமல் இருக்கு இல்லையா, ஸோ எனக்கு ரிசல்ட் தெரிஞ்சாகணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணினேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, உடனே பதில் தானே இந்த நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த I love you அப்படின்ற இடத்துல அந்த லவ்வை மட்டும் அப்படியே கட் பண்ணி முருகன்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ முருகன் என்னங்க லவ்வை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்போ நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷத்தில் அவர் அப்படியே துள்ளி குதிக்கிறாரு, ஒரு குழந்தை மாதிரியே மாறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ளே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருச்சு, ரெண்டு பேரும் இப்போ விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இதுக்கப்புறம் இவங்களும் கதைக்குள்ளே ஒரு சின்ன சின்ன ரோல் ப்ளே பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியே இவங்க சீனை முடிச்சதுக்கப்புறம் நம்ம முத்துவை காட்டுறாங்க. முத்துவுக்கு ஒரு சவாரி இறக்கி விட்டுட்டு அடுத்த சவாரிக்காக வெயிட் பண்ணி ரெண்டு பேர் கார் புக் பண்ணியிருக்காங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு போய்கிட்டு இருக்காரு. அப்போது அவங்க வந்திருக்கிறாங்க இல்லையா ரெண்டு பசங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிச்சர் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி முத்துட்ட கொடுக்க, முத்து இல்லைங்க மிச்சர்லாம் சாப்பிட மாட்டேன், அதுவும் இந்த டைமில் அதுவும் தனியாக மிச்சர் சாப்பிடலாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதனால தாங்க நாங்களும் தனியாக எப்பயுமே மிச்சர் சாப்பிட மாட்டோம், அதுக்குன்னு ஒரு சில பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரக்கு பாட்டில் காருக்குள்ளே வச்சு ஓப்பன் பண்ணுறாங்க. முத்துவுக்கு வந்து எரிச்சலாக இருக்குது, என்னடா இது இவங்க என் கார் சரக்கு அடிக்கிறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறாரு. அப்போ ஏங்க உள்ள வச்சுலாம் குடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவங்க வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. மூணு பேருக்கு இடையில வாக்குவாதம் நடக்குது. அப்போ முத்து சொல்றாரு, இல்லைங்க என் காருக்குள்ள வச்சு குடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாருங்க டிரைவர் நீங்க தான் குடிச்சிருக்க கூடாது, அதுக்காக காருக்குள்ள வரவங்களும் குடிக்காம வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு நீங்க வெளியே வச்சு குடிச்சிட்டு நீங்க காருக்குள்ள ஏறுறது பிரச்சனை கிடையாது, ஆனா ஏன் காருக்குள்ள வச்சு குடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க வந்து உடனே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு நம்ம முத்து காரை வேகமாக ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. எதற்காக அப்படின்னா அவங்களால குடிக்க முடியாது, எப்படி கொஞ்சம் ஸ்டெடியாக இருந்தால் தானடா நீங்கள் குடிப்பீங்க பாப்பண்டா அப்படின்னு சொல்லி வேகமாக ஒரு இடத்துல நிப்பாட்டி முதல்ல கார்லேருந்து இறங்குங்கடா கீழே அப்படின்னு சொல்லி அவங்கள இறங்க வச்சு ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து ஓடி போயிரு, இல்லை அட்டி கொன்று அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள மிரட்டிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா காரில் ஏற முயற்சி பண்ணும்போது, டே இன்னும் ஏன்டா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறா, சிட்டி அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறா அப்படிங்கும்போது முத்து டக்குன்னு நின்னுட்டாரு. ஓஹோ இவங்க சிட்டியோட அல்லக்கை தானா, ரைட்டு, இவங்களை அவங்க இடத்துல போய் சம்பவம் பண்ணாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ சார் யார் பேர் சார் சொன்னீங்க, சிட்டியா, அஜிஜோ அவரை தெரியாத யாரா இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் அப்படியே பட்டாம்பூச்சி பறக்குது. ஆஹா சிட்டி அண்ணனுக்கு அவ்வளோ மரியாதையா, நம்ம அவர்கிட்ட தான் வேலை செய்ய போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கெத்தா, ஓஹோ சிட்டி உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து இருந்துக்கிட்டு ஐயோ சிட்டியை தெரியாத யாராவது இருப்பாங்களா, அதுவும் இந்த ஊரில் சிட்டி அப்படின்ற பேர் கேட்டாலே எல்லாருமே அரளுவாங்களே, சரி நீங்கள் முதல்ல சொல்லியிருக்கலாம்ல சிட்டியை தெரியும் அவரை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இங்கே பாருங்கள் நான் ஒரு சொல்கிற விஷயத்தை கேளுங்க, நீங்கள் வந்து தண்ணி அடிக்கூடாது நான் சொல்ல மாட்டேன் சரியா, இங்கனக்குள்ளே அடிக்காதீங்க, எனக்குள்ளே ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், போலீஸ் கிலீஸு பிடிச்சாங்க அப்படின்னா அது சிக்கலாயிரும், அது உங்களுக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை, நான் சொல்கிறேன் ஒரு இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன், அங்கே போய் நம்ம அடிப்போம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் காரில் ஏறுறாங்க. நம்பி முத்துவை வந்து நம்பிட்டாங்க போல, இவர் வந்து பாவம் சிட்டியை பார்த்து பயந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறினா அங்கே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா சத்யாவை கூப்பிட்டு வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கான். டேய் ஒழுங்கு மரியாதை நீ என் கூட வேலைக்கு சேர்ந்துரு அப்படின்ற மாதிரி மிரட்ட சத்யா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு சிட்டி உன் மேலே எனக்கு மரியாதை இருக்குது சரியா, இதுக்கப்புறம் இந்த வேலையே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என் பாட்டுக்கு படிப்பு பார்க்க போயிட்டேன். சரி நீ படித்து நான் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு குறிக்கோளோட ஒரு கொள்கை ஒரு லட்சியத்தோடு போய்கிட்டு இருக்கேன், தேவையில்லாமல் என்னை உள்ளே இழுக்காத மறுபடியும், ஏன்னா இப்போ தான் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், ஸோ மறுபடியும் என்னை இந்த விஷயத்துக்குள்ளே சிக்க வைக்காத, இது எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதை வந்து அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. சிட்டி இருந்துக்கிட்டு அதெல்லாம் தெரியாது நீ வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்ல, இங்கே பாருப்பா இதெல்லாம் வேண்டாம் இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, கேட்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம முத்து என்ட்ரி கொடுக்குறாரு. உள்ளே போய் நான் அலப்பாப்பே அவங்கள உள்ளே கூட்டு போகிறத விட்டுப்புட்டு உள்ளே கூட்டு போய் தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டுக்கோப்பாக வந்துக்கிட்டு இருக்காரு. 4 பேர் உள்ளே போனதுக்கப்புறம் என்னப்பா என்னாச்சு அப்படிங்கும்போது இங்கே சத்யா இருக்கிறத பார்த்து முத்து ஷாக்கு, என்னடா மறுபடியும் நீ இவங்க கூட சேர்ந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி சத்யா பார்த்து கேட்க, மாமா ஐயோ மாமா அதெல்லாம் கிடையாது மாமா, நான்லாம் சுத்தலை, இவங்க தான் வலுக்கட்டாயமாக என்ன பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. டேய் இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, ஒழுங்கு மரியாதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அப்போ அவங்க 2 பேர் இருக்காங்களே அவங்கள போட்டு சும்மா அட்டி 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 அட்டின்னு துவைச்சிட்டு, இங்கே பார் சிட்டி நீ இருக்க உனக்கு மரியாதை கொடுக்க சொல்றாங்க, அதுக்கு தான் உன் முன்னாடி வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்கள சும்மா அடி அடின்னு வெளுத்து அவங்கள வந்து அள வச்சு அதுக்கப்புறம் அவங்க அண்ணே அண்ணே மன்னிச்சிருந்தேன் மன்னிச்சிருந்தேன் மன்னிப்பு கேட்க வச்சு உடனே சிட்டி மிரட்டுறாப்புலே, இங்கே பார் சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு சுற்றி இத்தனை பேர் இருந்தால் தான் உனக்கு தைரியம் இருக்கும், ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் கிடையாது, நான் மட்டும் இருந்தாலே சம்பவம் செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி இவர் மிரட்ட, சிட்டி இங்கே பாரு நீ என் வழியில் ரொம்ப குறுக்கிட்டு வர்ற அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்ல, முத்து இருந்துக்கிட்டே ஏய் அதெல்லாம் எனக்கு தெரியும் நீ அதை பற்றி பேசாத அப்படின்ற மாதிரி சொல்லி 2 பேருக்கு இடையில வாக்குவாதம் ஆகுது. மறுபடியும் அவங்கள போட்டு அடிக்கிறாரு. முத்துக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் அவங்கள போட்டு, அதாவது இந்த 2 பேசஞ்சர் அப்படின்னு வந்தாங்க இல்லையா அவங்கள தான் அடிக்கிறாரு. ஏண்டா உங்களுக்குலாம் மரியாதை வேணுமா மரியாதை, இந்த நாயே என்கிட்ட எத்தனை தடவை அடி வாங்கியிருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மிரட்டுறாரு. இங்கே பாரு என் பொண்டாட்டியை கீழே தள்ளி விட்டதுக்கே உன் கையை காலை உடச்சிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கணும், ஆனால் இருந்தாலும் எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்றதுனால தான் ரொம்ப பொறுமையாக போனேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, அதுக்கு சிட்டி இருந்துக்கிட்டு இல்லைனா என்னடா பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ 2 பேருக்கும் இடையில வாய்க்கா தகராறு ஆகுது. வழக்கம் போல் ஏற்கனவே இவங்க 2 பேத்துக்குள்ள இடையில பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த முறையும் பிரச்சனை போகுது. அப்போது சத்யா சொல்கிறாரு, சார் மாமா இந்த மாதிரி என்னை மிரட்டுறா மாமா, கூட்டு வந்து நான் மாட்டு காலேஜ் போய்கிட்டு இருந்தேன், என்னை கூட்டு வந்து நான் உன்னை படிப்பை நிறுத்திடுவேன், உன்னை படிக்க விடாமல் பண்ணிடுவேன், நீ எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு மிரட்டுறா மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே கடுப்பான முத்து இருந்துக்கிட்டு, ஓ நீ தான் பிரின்ஸிபல், நீ என்ன அந்த காலேஜோட பிரின்ஸிபலாடா, நீ நினச்சாதான் எழுத முடியாமல் பண்ணிடுவியாடா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி சிரிக்கிறாங்க. ரைட்டு, சத்யாவுக்கு அடுத்து ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்றது நல்லாவே தெரியுது. மேபி இதுக்கு முன்னாடி ஏதோ சம்மந்தப்பட்ட கேஸில் தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பான் நம்ம சிட்டி. ஏன்னா வாக்கு கொடுத்துட்டான், சபதமெல்லாம் போட்டுனா நான் கண்டிப்பாக சத்யாவை எக்ஸாம் எழுத விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, முத்து அவரை வந்து சத்யா வந்து கூட்டு போயிட்டார். சரிப்பா நீ வா கிளம்பு, இதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சுத்தாத அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சத்யாவை முத்து கூட்டு போனதுக்கப்புறம் அங்கே நம்ம ரோஹிணியை காட்டுறாங்க. ரோஹிணி சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நடக்காத காண கிடைக்காத ஒரு அதிசயம், நான் வந்து சமையல் கட்டு பக்கமே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ சமையல் கட்டே கெரி அப்படின்ற மாதிரி சொல்லி கிடக்குறாங்க. அப்போ ரோஹிணி வந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம சுருதி அண்ட் மீனா வர்றாங்க. மீனா வந்து, ஏன் ரோஹிணி இதெல்லாம் உங்களுக்கு பழக்கமே கிடையாது, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதே, நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் விடுங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணி இருந்துக்கிட்டு, ஆன்ட்டி வந்து எனக்கு யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாது, நானே தான் என்னோட வேலையை பார்த்துக்கிறேனும் அப்படின்ற மாதிரி ஆன்ட்டி சொல்லிட்டாங்க. மீனா நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அப்போது நம்ம மீனா இருந்துக்கிட்டு, இல்லைங்க இருக்கட்டுங்க பரவாயில்ல நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. கேட்குற மாதிரி தெரியல. ஸோ அவங்க சொன்ன விஷயத்தை தான் திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுருதி வராங்க. சுருதி வந்து சண்டை போடுறாங்க. அதாவது சண்டை போடலை, கலாய்க்கிறாங்க. யார் அப்படின்னா ரோகிணியை. என்ன ரோகிணி, எப்போ நீங்கள் தான் வந்து ஃபேவரட் மருமகள், இப்போ குக்கிங் மருமகளாக மாறிட்டீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க அண்ட் அவங்க ஃபன் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தா ரோகிணிக்கு செம்ம காண்டாகுது. நீங்கள்லாம் என்னை கலாய்க்கிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன்ல, எல்லாம் என் நேரமாயிரு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் எதுவுமே அவங்க பெருசாக ரியாக்ட் பண்ணலை. ரோகிணி வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. வன்மத்தை இப்போ கக்க மாட்டாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது சம்பவம் செய்ய போகிறாங்க அப்படின்றது மட்டும் சூப்பராக தெரியுது. ஏன்னா பொறுமையாக சில விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆப்பு வைக்க போகிறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. ரோஹிணி ரொம்ப கவனமாக இருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் நான் விஜயாவும் சும்மா விட மாட்டேன், அதே மாதிரி இவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க பயங்கர வன்மத்தில் எல்லாரும் சேர்ந்து அவங்கள வந்து ஒரு வன்மத்து கூட நான் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால ஒரு பெரிய சம்பவமே இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களை தேடி வரும். ஸோ thank you for வாட்சிங்.